Good morning students. இன்றைக்கி நம்ம வந்துட்டு 8ஆம் வகுப்புடைய தமிழ் வகுப்பில் வந்துட்டு இயல் 4உடைய பகுதியை தான் பார்க்க போகிறோம். இப்போ கல்வி கரையில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது கல்வி தான் இந்த உலகமே வந்து சிறப்புற இயங்குறதுக்கு எது காரணன்றா கல்வி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன நோக்கம், இதை கட்டுறதுனால, இந்த இயலை கற்கிறதுனால நமக்கு என்னென்ன நோக்கங்கள் அப்படின்றத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நீதி நூல்களை படித்து அறக்கருத்துக்களை வாழ்வில் பின்பற்றுதல், திரை இசை பாடல்களில் உள்ள நற்கருத்துக்களை அறிந்து கொள்ளுதல், பல்துறை கல்வி பற்றி அறிந்து கற்று வாழ்வில் உயர்தல், வாழ்க்கை நிகழ்வுகள் மூலம் வாழ்வியல் விழுமியங்களை அறிதல், பொருள் வேறுபாடுகளை உணர்த்துவதில் வேற்றுமை உருபுகளின் பங்கினை அறிந்து பயன்படுத்துதல். ஸோ இதையெல்லாம் தான் நம்ம என்ன பார்க்க போகிறோம், இந்த இயல்ல பார்க்க போகிறோம். முதல் செய்யுள். முதல் செய்யுள்ல கவிதை பேழையில முதலாக கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், கல்விக்கு அழகே அழகு, கல்வி அழகே அழகு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நுழையும் முன்ன என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மனிதர்கள் தங்களை அழகுபடுத்தி கொள்ள எண்ணற்ற அணிகலன்களை பயன்படுத்துகின்றனர். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஃபங்க்ஷனு அந்த மாதிரி போகணும்னா என்ன பண்ணுறோம், நல்லா நிறையா இப்போ கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி பாய்ஸாக இருந்தாலும் சரி என்ன பண்ணுறோம், நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணணும், சரியா? அந்த மாதிரி நல்லா பெர்ஃப்யூம் போடணும். இந்த மாதிரிலாம் நிறைய நம்ம வந்து நம்மளை அழகுபடுத்திக்கிறாங்க எண்ணற்ற அணிகலன்களை நம்ம பயன்படுத்துவோம். பிரேஸ்லெட் போடுறோம், செயின் போடுறோம், தோடு போடுறோம், பூ வச்சுக்கிறோம், இந்த மாதிரி எவ்வளவோ பயன்படுத்துகிறோம். அவை தங்கம், வெள்ளி போன்ற விலை மதிப்பு மிக்க உலோகங்களால் செய்யப்பட்டவையாக உள்ளன. ஆனால் மனிதனுக்கு அழகையும் உயர்வையும் தரக்கூடிய உண்மையான அணிகலன் எது அப்படின்றத தான் இந்த நீதிநெறி விளக்க பாடலில் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? இப்போ ஒரு மனிதனுக்கு உண்மையான அழகையும் ஒரு உயர்வையும் தர்றது எது அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே தலைப்பில் பார்த்துட்டோம், கல்வி அழகே அழகு, கல்வி தான் அழகு. அப்போ எந்த அணிகலனும் தேவையில்லை. ஸோ அதை எப்படி நம்ம இப்போ செய்யுள் வழியாக பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். கற்றோர்க்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலன் வேண்டாவாம். கல்வி கற்றவங்களுக்கு அந்த கல்வி தான் அழகு, கலனல்லால் மற்ற எந்த அணிகலனும் வேண்டாம், மற்றோர் அணிகலம் வேண்டாமாம். முற்ற முழுமணி பூணுக்கு பூண் வேண்டா யாரே அழகுக்கு அழகு செய்வார். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒளிரக்கூடிய மணி இருக்குது. அந்த மணிக்கு போய் இன்னும் வந்துட்டு நிறைய அணிகலன்களை அதுக்கு செஞ்சு சேர்த்து இது பண்ணும்போது அது வந்து என்ன பண்ண, அப்படி ஒரு அணிகலனுக்கு தேவையில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது மணிகள் செய்யப்பட்ட அந்த அணிகலனுக்கு இப்போ முத்து கல் இந்த மாதிரிலாம் பதிச்சிருப்பாங்க. அப்படி இருக்க அணிகலனுக்கு இன்னும் நிறையா மேலே அழகூட்டக்கூடிய எந்த அணிகலன்களையும் அதுக்கு கொடுத்தாலும் அதுக்கு வந்து என்ன செய்ய, இன்னும் அழகு தேவைப்பட கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பாருங்க, கற்றோர்க்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலன் வேண்டாவாம். முற்ற முழுமணி பூணுக்கு பூண் வேண்டா யாரே அழகுக்கு அழகு செய்வார். இதோட ஆசிரியர் பார்த்தீங்க அப்படின்னா குமரகுருபரர். சரியா? இப்ப கலன் அப்படின்னா அணிகலன், முற்ற அப்படின்னா ஒளிர. இப்ப பாடலுடைய பொருள் கொடுத்துருக்காங்க, கீழே பாருங்க. ஒளிரும் மணிகளால் செய்யப்பட்ட அணிகலனுக்கு மேலும் அழகூட்ட வேறு அணிகலன்கள் தேவையில்லை. அதுபோல கல்வி கற்றவருக்கு அவர் கற்ற கல்வியே அழகு தரும். ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் அவருக்கு தேவையில்லை. ஸோ கல்வி கற்றோம், நம்ம இப்போ படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா நமக்கு மற்ற எந்த அணிகலன் தேவையில்லை. நம்மளுடைய கல்வியே மிகப்பெரிய விலை மதிப்பு மிக்க மிகப்பெரிய அணிகலன் எதுனா நம்மளுடைய கல்வி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியாம்மா? இப்போ ஆசிரியர் பார்க்கலாம். ஆசிரியர் பாருங்க, குமரகுருபரர் 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஸோ 1 மார்க்கில் உங்களுக்கு கேட்கலாம், 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு 1 மார்க்கில் கேட்கலாம். குமரகுருபரர் அல்லது குமரகுருபரர் டேஸ் நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்னு கேட்கலாம். தமிழ் மொழிக்கு பெருமை சேர்க்கும் பல சிற்றிலக்கியங்களை படைத்துள்ளார். கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், சகலகலா வல்லி மாலை, மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழ். இது வந்து அவர் இயற்றிய நூல்களில் ஒரு சில நூல்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்களின் வாழ்வுக்கு தேவையான நீதிகளை சுட்டி காட்டுவதால் அதனால தான் இந்த நூலுக்கு வந்து நீதிநெறி விளக்கம் அப்படின்ற பெயர் வந்துச்சு. கடவுள் வாழ்த்து உட்பட 102 வெண்பாக்கள் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்நூலின் 13ஆம் பாடல் தான் நமக்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. 13வது பாடல் தான் நம்மளுடைய பாடப்பகுதியில் கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இது மனப்பாட செய்யுள்றான், படிச்சுக்கோங்க. கற்றோருக்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலன் வேண்டாவாம். முற்ற முழுப்பணி பூணுக்கு பூண் வேண்டா யாரே அழகுக்கு அழகு செய்வார். ஆசிரியர் குமரகுருபரர். அடுத்தது பாருங்க, கற்றவருக்கு அழகு தருவது அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? கற்றவங்களுக்கு அழகு தர்றது எது? கல்வி. ஆன்சர் வந்து ஈ, கல்வி. சரியா? கலன் அல்லால், இதை வந்து பிரித்து எழுதுங்க சொல்லியிருக்காங்க. கலன் கூட்டல் அல்லால். சரியா? கலன் கூட்டல் அல்லா, கலன் அல்லால். சரியாம்மா? அடுத்தது சொற்றொடரில் அமைத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ அழகு அப்படின்னா மனிதர்களுக்கு அழகு சேர்ப்பது எது? கல்வி. சரியா? கற்றவர்னு கொடுத்துருக்காங்க. கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அணிகலன், அணிகலன்கள் அனைத்தும் விலை மதிப்பானவை. இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா சென்டென்ஸில் மேக் பண்ணி சென்டென்ஸ் மேக் பண்ணி எழுதணும். சரியா? அடுத்து யாருக்கு அழகு செய்ய வேறு அணிகலன்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பொருளில் கல்வி கற்றவருக்கு, இங்கே பாருங்க, கல்வி கற்றவர் அப்படின்னு இருக்கா?
இந்த இடத்துல கல்வி கற்றவர்னு இருக்கு. ஸோ அங்கேருந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், கல்வி கற்றவருக்கு அவர் கற்ற கல்வியே அழகு அப்படின்னு சொல்லணும். ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் அவருக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி முடிக்கணும். சரியாம்மா? அடுத்தது நீதிநெறி விளக்க பாடல் கூறும் கருத்துக்களை யாவைன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பாடலுடைய பொருளை அப்படியே ஒளிரும் அணிகளால் செய்யப்பட்ட அணிகலனுக்கு மேலும் அழகூட்ட வேறு அணிகலன்கள் தேவையில்லை. அதுபோல கல்வி கற்றவருக்கு அவர் கற்ற கல்வியே அழகு தரும். ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் அவருக்கு தேவையில்லை. இதுவே நீதிநெறி விளக்க பாடல் கூறும் செய்தியாகும் அப்படின்றத நீங்கள் முடிச்சிடணும். சரியா? Okay, thank you students.